வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் kullipaniyaram recipe தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ரெண்டு கப் சாமை எடுத்திருக்கேன். அதோட ரெண்டு கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கலாம். நான் வந்து ராத்திரி ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு நம்ம வந்து காலையில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை அளவு குறைச்சி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சியிலே கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து முதல்ல உளுந்தை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுலேயே நான் அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். மாவு நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடணும். இப்போ ரெண்டு டப்பாலையாக நான் வந்து அதை ஊற்றி வச்சுட்டேன். ஒரு ஏழு மணி நேரம் கழித்து மாவு பாருங்கள் நல்லா புளிச்சிருக்கு, மேலே வரைக்கும் எழும்பி வந்துருச்சு. இப்போ இந்த மாவில் தான் நம்ம வந்து kullipaniyaram ஊற்ற போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு அதோட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கலவை வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதை வந்து மாவோட மிக்ஸ் பண்ணி குழி பணியாரமாக ஊற்றலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காய கலவையோட ரெண்டு கப்பு மாவை எடுத்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் குழி பணியார பேனை வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அதில் வந்து மாவை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக விடுவோம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்ல கோல்டன் கலரில் இருக்குது. வெளியே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருந்த குழி பணியாரத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து குழி பணியாரமாக தான் ஊற்றணுங்கிறது கிடையாது, தோசையாக கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நம்ம வந்து அரிசி எதுவும் சேர்க்காததுனால ரொம்ப ஹெல்த்தியான இந்த குழி பணியாரத்தை வெயிட் லாஸ் ரெசிப்பியாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.